அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த பரக்கத் மிக்க ramalan மாதத்தில் ரொம்பவே சிறந்த துவாவை பார்க்க போகிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் எவ்வளவு கருணை மிக்கவனாக இருக்கான். முனாஃபிக்களுக்கும் முஷ்ரிக்களுக்கும் தங்கள் மனம் திருந்தி மன்னிப்பு கேட்டால் நான் அவர்களை மன்னித்து அவர்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்கிறான். முனாஃபிற்கும் முஷ்ரிக்குமே அல்லாஹ் இவ்வளோ கருணை காட்டுறப்போ அல்லாஹ் முஹ்மினான நமக்கு நிச்சயமாக கருணை காட்டி நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னிப்பான். இந்த துவாவை காலை ஃபஜருக்கு பின் ஏழு முறையும் மகரிப் தொழுகைக்கு பின் ஏழு முறையும் ஓதணும் அப்படின்னா நம்முடைய இம்மை, அதாவது இந்த உலகில் நமக்கு வருகிற கஷ்டங்களில் இருந்து நம்மை அல்லாஹ் பாதுகாப்பானாக. இன்னும் மறுமை நாளை அவனே பொறுப்பேற்கிறான். இந்த துவா வந்து சூரா தௌபால வர கடைசி ஆயத்து. திருக்குரானில் இருக்கிற நூற்றி பதினாலு சூறாக்களில் இந்த தௌபா சூறாவில் மட்டும்தான் நம்ம பிஸ்மில்லான்னு ஓத மாட்டோம். இந்த சூறாவில் தௌபா, அதாவது மன்னிப்பு என்ற வார்த்தையை வந்து பதினாறு தடவை குறிப்பிட்டிருக்கான். இப்போ வாங்க அந்த துவாவை பற்றி பார்க்கலாம். ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹா இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இந்த துவாவை நம்ம தொடர்ந்து ஓதி நம்முடைய அனைத்து பாவங்களுக்கும் தௌபா செய்து மன்னிப்பை தேடுவோமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.